Peranbu serial October 14 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சண்மதி அவங்க சித்தப்பாவை இங்கே வேலைக்கு சேர்க்க வேணாம் ராஜிமா அப்படின்னு சொல்லவும், ஏன் என்ன ஆச்சுங்கிறாங்க ராஜிமா. அவரால் ஒழுங்காக இங்கே இருக்க முடியாது ராஜிமா, தேவையில்லாமல் குடிச்சிட்டு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவார், நமக்கு இது தேவையா, நீங்களே யோசிங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, எம்மாடி எம்மாடி என்னம்மா கோவத்தில் நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே, முதலாளி அம்மா என்னை பற்றி என்னம்மா நினைப்பாங்க அப்படின்னு சண்மதி சித்தப்பா கேட்க, சண்மதிக்கு பொய் சொல்கிற பழக்கமெல்லாம் கிடையாது, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் குடிப்பீங்களா அப்படின்னு ராஜிமா கேட்க, இருக்கு ஆனால் இல்லைம்மா, ஒரு காலத்தில் இருந்துச்சு, அதெல்லாம் என்னோட கசப்பான காலம்னு வைங்களேன், ஆனால் நான் இப்போ திருந்திட்டேம்மா, இப்போவாவது உடம்பு அசதியாக இருந்தால் கொஞ்சோண்டு குடிப்பேன், அதை கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சண்மதி சித்தப்பா சொல்ல, சண்மதி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நல்லவனா நடிக்கிறதுல இவனை மாதிரி யாரும் இருக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு அமுதா யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன சண்மதி, அவரே திருந்தி வாழ்றேன்னு சொல்றாரு, அதுக்கு கூட நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா எப்படி? அவர் நல்ல முறையில் வாழ இந்த வேலை அவருக்கு உதவியா இருக்குன்னா அவர் இந்த வேலையை செஞ்சுட்டு போட்டுமே அப்படின்னு ராஜிமா சொல்ல, சரி இப்போ நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு வாசன் கேட்க, கொரட்டூரில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தேன், அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே தினமும் வேலைக்கு வர்றது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, அதுக்காக நீங்கள் என்ன இங்கேயே தங்கிருங்கன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் இங்கே தங்குனா என்ன தப்பு அப்படின்னு ராஜிமா கேட்க, ஆஹா எவ்வளோ அழகா சம்மந்தியம்மா வாயிலிருந்தே போட்டு வாங்குறான் பாத்தியா, இந்த டெக்னிக் தெரியாம தானே நம்ம இவ்வளோ நாளாக எதுவுமே சாதிக்க முடியாமல் இங்கேயே இருக்கோம் அப்படின்னு அமுதா யோசிக்கிறாங்க. அது எப்படிம்மா நான் இங்கே வந்து தங்குறது அப்படின்னு சண்மதியோட சித்தப்பா கேட்க, சரி உங்களுக்கு இங்கே தங்க தயக்கமாக இருந்துச்சுன்னா அவுட் ஹவுஸில் தங்கிக்கோங்க அப்படின்னு ராஜிமா சொல்ல, ஆஹா நமக்கு நைட்டில் உட்காந்து சரக்கு அடிக்க நல்ல வசதியான இடமா இருக்கே அப்படின்னு சண்மதியோட சித்தப்பா யோசிக்கிறாங்க. சரிம்மா நீங்கள் சொல்லி உங்கள் பேச்சனை மீறுவேனா, மீறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜிமா, நீங்கள் அவருக்கு வேலை கொடுத்ததே பெரிய விஷயம், இதில் அவரை தங்குறதுக்கு இடம் வேற கொடுத்துருக்கீங்க, என்ன ராஜிமா அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, ஆமா சண்மதி ஏமா நீ கொடுக்குற தெய்வத்தை தடுக்கிற, அவங்க மனசு போல அவங்க செஞ்சுட்டு போறாங்க, இதுல என்னமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி அதான் அம்மா சொல்லிட்டாங்களே அப்புறம் என்ன, இந்தாங்க கார் சாவி அப்படின்னு கார்த்திக்கும் கார் சாவியை எடுத்து சண்மதியோட சித்தப்பா கையில கொடுத்துட்றாங்க. சரி நான் ஆஃபீஸ் கிளம்பணும், நீ காரை தொடச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சண்மதியோட சித்தப்பாவும் காரை துடைக்க கிளம்பிடுறாங்க. ராஜிமா நான் அவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்காம அவரை வேலைக்கு சேர்த்துருக்கீங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, சண்மதி அவரை பார்த்தா பிரச்சனை பண்ற மாதிரி தெரியல, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு ராஜிமா சொல்ல, சண்மதியும் கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, உன்னை யார் எங்க சித்தப்பாவை வேலைக்கு சேர்க்க சொன்னா, இப்போ உங்ககிட்ட நல்லா தான் பேசுவாரு, அவர் குடிச்சிட்டாருன்னா அவரை மாதிரி மோசமான ஆளை பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமா நடந்துப்பாரு. இங்க பாரு கார்த்திக், நான் இங்க இருக்கிற வரைக்கும் என்னாலையும் என் குடும்பத்து ஆளுங்களாலையும் இங்க இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவரை முதல்ல இங்கிருந்து அனுப்பு அப்படின்னு சண்மதி சொல்ல, நான் யாரை வேணாலும் வேலைக்கு வச்சுட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை சண்மதி, என்கிட்ட வந்து அவர் வேலைக்கு கேட்டாரு, எனக்கும் டிரைவிங்க்கு ஆள் தேவைப்படுதுன்னு நான் அவரை சேர்த்துக்கிட்டேன், நான் அவருக்கு வேலை கொடுத்தது மட்டும் இல்லாம கீழே அம்மா அவரை அவுட் ஹவுஸ்லயே தங்கிக்க சொல்லிட்டாங்க, அம்மாவே எல்லாத்துக்கும் சம்மதிச்சதுக்கு அப்புறமா நான் போய் அவர் எப்படி வேணான்னு சொல்றது? நானே வேலைக்கு சேர்த்திட்டு இப்போ உனக்கு வேலை இல்லை நீ கிளம்புன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது சண்மதி. இது ஏன் பெருசுப்படுத்திட்டு இருக்க, இது அப்படியே ஃப்ரீயாக விடு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உனக்கு புரியலல்ல, நானே இந்த விஷயத்தை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதியோட சித்தப்பா அப்படியே கார் தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போ சண்மதி வராங்க. இவர் கார் தொடச்சிட்டு இருக்கிற அழகை அப்படியே வீடியோ எடுத்து அவங்க அப்பாவுக்கு அனுப்புறாங்க. அவங்க அப்பாவும் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி கால் பண்ணி பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரிம்மா எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சண்மதியோட அப்பா சொல்ல, சரின்னு சண்மதியும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி ரெடி ஆகி கீழே வராங்க. அதை பார்த்துட்டு ரெடி ஆகி வந்துட்டியாமா, வா வா காரில் உட்காரு அப்படின்னு சண்மதியோட சித்தப்பா சொல்ல, இல்லை சித்தப்பா எனக்கு டைம் ஆச்சு, நான் ஸ்கூட்டியில் தான் தினமும் போவேன், நான் ஸ்கூட்டியில் போகிறேன் அப்படின்னு சொல்ல, சச்சோ வேண்டாம் வேண்டாம், பெரிய வீட்டு மருமக நீ ஸ்கூட்டியில் போகிறதா, காரில் உட்காருமா, சித்தப்பா கூட்டிகிட்டு போய் விடுறேன், மாப்பிள்ளையும் வந்துட்டோம், ரெண்டு பேர்த்தையும் அவங்க அவங்க ஆஃபீஸில் நான் நீட்டாக கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்ல சண்மதி முடியவே முடியாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்துடுறாங்க. இதோ மாப்பிள்ளையும் வந்தாச்சு, ரெண்டு பேரும் வாங்க காரில் ஏறுங்க, ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை சித்தப்பா நான் தினமும் ஸ்கூட்டியில் தான் போவேன், அதுவும் இல்லாமல் டிராஃபிக் வேற ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நானே போய்க்கிறேன் அப்படின்னு சண்மதி சொல்ல, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஆர்கியூ பண்ணி நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம சண்மதி கார்ல போய் உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் கார்ல ஏறிடுறாங்க. ஃப்ரண்ட் சீட்ல உட்காடுறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்க ஏன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்படி நீங்க உட்கார்றது யாராவது 4 பேர் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை நினைக்குவாங்கல்ல, முதல்ல நீங்க போய் சண்மதி பக்கத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்ல, இவர்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் பின்னாடி சீட்ல போய் உட்காந்துடுறாங்க சண்மதி பக்கத்துல. முதலாளி மாப்பிள்ள இனிமேல் கார்ல 2 சீட் போடுறதுக்கு பதிலாக ஒரே சீட்டா போடணும், அப்பதான் நல்லா இருக்கும், இப்படி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்தீங்கன்னா தானே பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சண்மதி சித்தப்பா சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் சரி, உங்களுக்கு இவ்வளோ வயசாகியும் ஏன் இன்னும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னு கார்த்திக் கேட்க, முதலாளி மாப்பிள்ள சார் எனக்கு கல்யாணம் மட்டும்தான் நடக்கல, ஆனால் ஏகப்பட்ட ஆட்டோகிராஃப் கதை இருக்கு, எனக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு, நீங்கள் உங்கள் கதையை சொல்லுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, எனக்கு ஒரு 20-25 வயசு இருக்கும், அப்போ போஸ்ட் மாஸ்டர் பொண்ணை நான் காதலிச்சு, அது ஒரு பெரிய கதை மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, சரி எனக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, நான் எங்கள் ஊர் போஸ்ட் மாஸ்டர் பொண்ணை காதலிச்ச 2-3 மாசத்துலயே கல்யாணமும் நிச்சயமாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியாங்கிறாங்க கார்த்திக். ஆமாம் வேற ஒரு மாப்பிள்ளை கூட அப்படின்னு சொல்லவும் கார்த்திக் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் எங்கள் கணக்குவாதியார் பொண்ணு, எங்கள் ஊர் தையல்காரம்மா பொண்ணுன்னு காதலிச்சேன். நான் காதலிச்ச நேரம் அவங்களுக்கும் 2-3 மாதத்துலேயே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏதோ இப்படி பிரம்மச்சாரியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல டேர்னிங்கில் வளைவு திரும்பவும் கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறாங்க. சித்தப்பா கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, இப்போ என்னம்மா ஆச்சு, ஒரு டேர்னிங்கில் திரும்பும்போது மாப்பிள்ளை தம்பி நீங்களும் இடிச்சுக்கிட்டீங்க அவ்வளோதானே மாப்பிள்ளை, சண்மதிக்கு நான் அவ்வளோ பிரியம். ஒரு சில பிரச்சனைகளால் நாங்கள் விலகி இருந்தாலும் சண்மதிக்கு மட்டும் மனசில் என் மேலே பாசம் அப்படியே தான் இருக்குது. சின்ன வயசில் இப்படி தான் விளையாடிட்டு இருந்தா. ஒரு நாய் ஒன்று ஓடி வந்துச்சு. அதை பார்த்து பயந்து போய் என்கிட்ட ஓடி வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லி என் கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் என்ன மாப்பிள்ள, முதுகு கடிக்க வந்த நாய் உட்கார இடத்த கடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சண்மதியோட சித்தப்பா சொல்ல, சித்தப்பா அப்படின்னு கடுப்பாகிறாங்க சண்மதி. இன்னொரு பக்கம் கார்த்திக் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.